அந்த உருண்ட மலை ஓரத்துல, உருண்ட மலை ஓரத்துல உளுந்து காய போட்டிருந்தேன். அந்த உளுந்த கூட்டி அள்ளும் முன்னே, அந்த உளுந்த கூட்டி அள்ளும் முன்னே சண்டாள சீமையிலே இன்னைக்கு உரிமை சத்தம் கேட்டதென்ன? ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி நீ எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே? ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி நீ எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே? நான் கல்ல தொலைச்சு, நான் கல்ல தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே? நான் கல்ல தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சு. நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சு. ஐயோ நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சு. அந்த 3 குஞ்சுல மூத்த குஞ்சு கரை தேடி 3 மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சு கரை தேடி 4 மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சு கரை தேட போகையிலே அந்த 3 குஞ்சுல மூத்த குஞ்சு கரை தேடி 3 மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சு கரை தேடி 4 மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சு கரை தேட போகையிலே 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 அந்த காணாங்குரத்திவையே, அந்த காணாங்குரத்திவையே கண்டிருந்து கண்ணி போட்டான்.
ஏன் காலு ரெண்டும் தண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க, ஏன் காலு ரெண்டும் தண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க, நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆணை கொழுப்பாட்ட, குளமா பெருகி குருத கொழுப்பாட்ட, ஏரி பெருகி எருது கொழுப்பாட்ட, பள்ளம் பெருகி பறவை கொழுப்பாட்ட. நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆணை கொழுப்பாட்ட, குளமா பெருகி குருத கொழுப்பாட்ட, ஏரி பெருகி எருது கொழுப்பாட்ட, பள்ளம் பெருகி பறவை கொழுப்பாட்ட. நாம் பெத்த மக்கா, நாம் பெத்த மக்கா, உங்களை பாதியில விட்டு இப்போ பரலோகம் போறேனே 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 போறேனே. நான் பெத்த மக்கா, உங்களை பாதியிலே விட்டு இப்போ பரலோகம் போறேனே, சாக போறேனே அப்படின்னு அந்த வலையில மாட்டிக்கிட்டு கதறி துடிக்கிற அந்த ஏழை குருவி போல, பறக்க துடிக்கிற அந்த ஆக்காட்டி குருவி போல, வாழ துடிக்கிற அந்த தாய் குருவி போல, இந்த தம்பியினுடைய உடம்புல இவ்வளவு பெரிய குறை இருந்தும், இந்த தம்பியினுடைய உடம்புல இவ்வளவு பெரிய குறை இருந்தும் அதை குறைய நினைக்காம வாழ்க்கையில தான் ஜெயிக்கிறதுக்கான நிறைய நினைச்சு இன்னைக்கு உங்க மத்தியில உங்க எல்லாருடைய பாராட்டை பெற்ற தம்பிக்கு எல்லாம் நல்ல பலமா கைத்தட்டுங்க பார்க்கலாம். நன்றி. அந்த வகையில ஒரு குறையை நினைக்காம ஒரு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலா ஒரு நிறைய நினைக்கிற இந்த தம்பியை மீண்டும் உங்கள் சார்பாக பாராட்டி ரெடி. ஏழை குருவியே நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது. ஏழை குருவியே நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது. வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. ஏழை குருவியே நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது. ஏழை குருவியே நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது. வலை என்ன இந்த வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. பறக்கும் குருவியே நீ பதறி எழக்கூடாது, பறக்கும் குருவியே நீ பதறி எழக்கூடாது. ஆக்காட்டி குருவியே நீ அழுது புலம்ப கூடாது, ஆக்காட்டி குருவியே நீ அழுது புலம்ப கூடாது. போராட நீ போராட தெரிஞ்சுக்கணும், என் குருவியே புயலாக பறந்திடணும். நீ போராட தெரிஞ்சுக்கணும், என் குருவியே புயலாக பறந்திடணும். தன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே, தன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே, தன்னே நன்னே ஏ தன்னே நன்னே நன்னே நன்னானே, தன்னே நானே தன்னே நன்னே நன்னே நன்னானே, ஏ தன்னே நன்னே நன்னே நன்னானே, தானே தானே நன்னே தானே நன்னானே.
தானே தானே நன்னே தானே நன்னானே தானே தானே நன்னே தானே நன்னானே.